Hi friends, good morning. இன்னைக்கு அப்பா கிட்ட ரெண்டு மகள்களும் சிக்கன் வேணும்னு கேட்ட உடனே சிக்கன் வாங்க போயிட்டுருக்காங்க. Chicken பக்கோடானாலே எங்கள் ஊரில் இவங்க கடை தாங்க ஃபேமஸ். இவங்க கடையில் வந்து சிக்கன் பக்கோடா சாப்பிட்டிங்கன்னா எந்த ஹோட்டலாக இருந்தாலும் அங்கே பிடிக்காத சிக்கன் இவர் கடையில் சூப்பராக இருக்குங்க. இவர் பேர் வந்து மசூத் பாய். மாயாஜால் தாண்டி ஒரு 5 மினிட்ஸ் தாங்க. சூப்பும் விற்பாங்க, சூப்பும் சூப்பராக இருக்கும். காணத்தூரில் எத்தனை கடை போட்டாலும் இவங்க கடையை அடிச்சிக்க முடியாது. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பாய், ஒரு 100 ரூபாய்க்கு சிக்கன் போடுங்க.
ஈரல் ஒன்று போடுறேன்.
ஆ.
देखता हूँ, खत्म हो गया, पैर थोड़ा थोड़ा। अच्छा ओके, मैं रखता हूँ। नहीं, रहेगा, देखता हूँ, रखता हूँ।
அவர் நல்லா ஹிந்தி கூட பேசுகிறாரு.
हाँ अच्छा, हाँ ओके ओके। इंशाअल्लाह। வெங்காயம் போடணுமா?
ஆ, வெங்காயம் போடுங்க, லெமன் போடுங்க.
அப்புறம் லெமன் போடணும். புதுசாக ஒரு லெமன் வெட்டுறேன்.
ஆ.
நல்லா வீடியோ பண்ணுங்க.
ஒரு பேப்பர் ஒன்று கொடுங்க.
நான் தர்றேன்.
ஆ, ரொம்ப நன்றி பாய்.
ஓகே.
இந்தாங்க சிக்கனு. ரெண்டு கை பிடிங்க. ஆ.
பாப்பா, இந்த சிக்கனு எப்படி இருக்கு? செம்ம டேஸ்டா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.